பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தக்ரபுஸ் ஸலாத்த வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமூ மா தகூலூன் வலா ஜுனுபன் இல்லா ஆபிரி சபீலின் ஹத்தா தக்தசிலூ. யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட மக்களே, லா தக்ரபு ஸலாத்த, தொழுகையை நீங்கள் நெருங்க வேண்டாம், வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கும் நிலையிலே, ஹத்தா தஅலமு, நீங்கள் அறியும் வரை, மா தகூலூன், நீங்கள் உங்கள் வாயினால் என்ன சொல்லுகின்றீர்களோ அது உங்களுக்கு தெளிவாக தெரியும் வரையிலேயும். ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை விருந்து ஏற்பாடு செய்திருந்தார்கள். எல்லா சஹாபாக்களும் கலந்து கொண்டார்கள். அந்த கால முறைப்படி உணவுக்கு பின் மதுவும் வழங்கப்பட்டது. எல்லோரும் குடித்தார்கள். மது ஹலாலாக இருந்த காலம் அது. அப்ப ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் குடித்துக் கொண்டார்கள். எல்லாரும் ஜாயிஸ் தான். அப்ப ஹராம் தப்புலாம் இல்லை. அது சர்பத்து மாதிரி சாப்பிட்டு ஜூஸ் குடிக்கிற மாதிரி அது ஒரு ஜூஸ், அது குடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் தொழுவு டைம் வந்துருச்சு. அலி ரலியல்லாஹு இமாமத்தை நிற்க வச்சாங்க எல்லாரும். அவர்கள் அந்த போதையில சற்று தடுமாறி குல்யா ஐயுஹல் காஃபிரூன் அபுது மா தஅபுதூன் அப்படின்னு ஓதிட்டாங்க. லா அபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்குபவற்றை நாங்கள் வணங்கவில்லைன்னு ஓதணும். இந்த போதையில நீங்கள் வணங்க எதை வணங்குகின்றீர்களோ அதைத்தான் நாங்கள் வணங்குறோம் அப்படியே தான் வந்துருச்சு. உடனே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சவ அந்த இந்த காரணத்தை கொண்டு ஆயத்தை இறக்கினான். நீங்கள் தொழுகையில என்ன சொல்றீங்கன்னு உங்களுக்கு விளங்குற வரையிலையும் அந்த மாதிரி போதையா இருந்தா தொழுகை நெருங்காதீங்க, அந்த போதை தெளியட்டும் அப்படின்னு என்ன சொல்றோம். தொழுகையில சுக்கூனா இருக்கணும், நீங்க போதை தெரிஞ்ச பிறகு தொழுங்க. இதை அடிப்படையாக வைத்து தொழுகைக்கு எது டிஸ்டர்பா இருக்கோ அது மாதிரி காரியங்கள் இருந்தால் தொழுகை நெருங்க வேண்டாம். உதாரணமாக ஒருத்தன் கடும் பசியா இருக்கு, சாப்பாடு முன்னாடி இருக்குது, தொழுகையில போய் நின்றா எங்க போகும் சிந்தனை எல்லாம் சாப்பாடா தொழுகையை வழங்கும். அவர் பாட கிராத்து ஓதா இவன் பூ இவன் பூரா சிந்தனை முழுசும் பிரியாணியில கறி நிறையா கிடக்குமா கம்மியாக கிடக்குமா தெரியலையே, சரி அது வேற தொட்டுக்க வேற ஒழுங்கா வச்சிருப்பான், தயிர் சட்னி கிடைக்குமா, இந்த மாதிரி சிந்தனை முழுசும் அங்கே போயிட்டு இருக்கோம். அதனால பேசாம சாப்பிட்டு போய் தொழுது பசியோடு இருக்கும் நேரத்தில்.
அந்த மாதிரி சிறுநீர் மலம் சிறுநீர் அவசிய தேவை இருந்துச்சு. எதுக்கு செஞ்ச உதவு முறிக்கணும், திரும்ப உதவு செய்கிற மாதிரி ஆயிரும். ஒரே அடியாக கஷ்டப்பட்டு தொழுதுக்கு அப்புறம் போய் ஒழுங்கா பீஸா போயிடலாம் என்று சில பேர் எண்ணம். அதனால தம் கட்டிட்டு தொழுவான். ஒன்றுக்கு ரெண்டுக்கு அடக்கிட்டு காற்று பிரிஞ்சு அதை காற்று பிரிய விடாமல் அடக்கிட்டு அப்படின்னு நினைச்சிக்கிட்டே தொழுவானு. இது தேவையில்லாத ஒரு வர்ற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டால் உடனே போய் மலம் சிறுநீர் கழித்து விட்டு ஒழு ஒழு செஞ்சு நிம்மதியாக தொழுவும். தொழுகைக்கு இடைஞ்சலா வச்சுக்காது. லா தக்ரபு ஸலா, தொழுகை நெருங்க வேண்டாம், அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கும் நிலையிலே. அத்தா தாலமும் மா தகூலூன், நீங்கள் எதை சொல்லுகின்றீர்களோ அந்த வார்த்தைகளை நீங்கள் விளங்கும் வரையிலேயும். வலா ஜுனுபன், இன்னும் ஜுனுபுடைய காலத்திலேயும் நீங்கள் தொழுகையை நெருங்க வேண்டாம். இல்லா ஆபிரி சபீலின், நீங்கள் வழி வழியை கடக்க கடப்பவராக இருந்தாலே தவிர. ஹத்தா தக்தசிலு, குளித்து சுத்தமாகும் வரையிலேயும் தொழுகையை நெருங்க வேண்டாம். வலா ஜுனுபன், ஜுனுபாலியா இருந்தாலும் தொழுகையை நெருங்க வேண்டாம். நேத்தலாம் ஆயிடுச்சு, அது ஜிமா ஏற்பட்டுருச்சு, அதனால வந்து குளிப்பு கடமையாயிருச்சு என்றால் குளிக்கும் வரையிலேயும் நீங்கள் தொழுகை நெருங்க வேண்டாம். அதுல இஸ்திஸ்னா இருக்குது, இல்லா ஆபிரி சபீல், பாதையை கடந்தாலே தவிர. அபூர்னா கடக்குதல், ஆபிர். சரிங்க, அது என்ன ஆபிரி சபீல? முசாஃபிர சொல்லப்படுது. பயணி, பயணியா இருந்தா குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தண்ணி கிடைக்கல, வேணா செஞ்சா போதும், அவங்க டைம் செஞ்சுக்கிட்டா போதும். சிலர் அந்த வியாக்கியானம் சொல்றாங்க. சிலர் இந்த ஆபிரி சபீலுக்கு பாதையை கடப்பார் அப்படின்னு சொன்னா, யார் ஜுனுபாலி ஆயிட்டோ அவர் தொழுகை நெருங்கக்கூடாது, பள்ளிவாசல்கிட்டே வரக்கூடாது. பள்ளிவாசல் உள்ளாசக்குள்ள கால் வைக்கலாமா, ஹரம் ஷரீஃபுக்குள்ள கால் வைக்கலாமா, மஸ்ஜிதுக்குள்ள வரக்கூடாது. இதையே பாதையை கடக்கிறதா இருந்தார், ஒரு ஒருத்தர் வீடு இருக்குது, பள்ளிவாசல் இப்படி கிராஸ் பண்ணாதான் அவர் வீட்டுக்குள்ளே போகலாம், அந்த மாதிரி இருக்கு. அந்த அப்ப என்ன செய்யலாம், பள்ளிவாசலுக்கு வீட்டை விட்டு வெளியே வரணும்னாலும் வீட்டுக்கு நுழையினாலும் மஸ்ஜித் வழியாக தான் வர வேண்டியது போக வேண்டியிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் பாதையை கடப்பதற்காக பள்ளிவாசல் வழியாக போகலாம் என்பதும் அதில் சிலருடைய கருத்து. பொதுவான கருத்து என்ன, ஆபிரி சபீல்னா முசாஃபிர், முசாஃபிரை தவிர முசாஃபிரின் சட்டம் அடுத்து வரும். வயின் குந்தும் மரலா, நீங்கள் வியாதியஸ்தர்களாக இருந்தால் தண்ணீரை பயன்படுத்த முடியாத மாதிரி, அவாலா சஃபரின், அது ஏதாவது ஒரு பிரயாணத்தில் இருந்தால், அவுஜா அஹதும் மின்கும் மினல் காயித்தி, அல்லது உங்களில் யாரும் ஒருவர் தங்களுடைய கழிவறைக்கு சென்றிருந்தால், ஒன்றுக்கோர் அதாவது ஒன்றுக்கு ரெண்டுக்கு பேர் இருக்காங்க, ஒது முறிந்து விட்டால், ஜுனுபாலியா இருந்தீங்க, தண்ணியை புழங்கக்கூடிய சக்தி இல்லை, அல்லது பிரயாணத்தில் இருக்கிறீங்க, ஜுனுபாலிக்கும் அதே சட்டம் தான். அதே மாதிரி காயித் மலஜலம் கழித்த ஒரு சட்டமும் அதே தான், தயமம் செஞ்சுக்கலாம். ஒலுவுக்கு பதிலாக தயமம் செஞ்சுக்கலாம், குளிப்புக்கு பகரமாகவும் தயமம் செஞ்சுக்கலாம். அவ் லாமஸ்து முன் நிசா, அல்லது பெண்களை நீங்கள் தொட்டிருந்தீர்கள். அப்புறம் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போயிட்டீங்க, மல கழிவறைக்கு சென்றிருந்தீர்கள், அது வந்து ஹதசே அஸ்கர். பெண்களை தொட்டிருந்தீர்கள் ஹதசே அக்பர். இது ரெண்டுக்குமே நீங்க வியாதியஸ்தராகவோ பிரயாணமோ இருக்கும் காலத்திலே தயமம் செய்து கொள்ளலாம். பலம் தஜிது மான், தண்ணீரை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. பதயம்மமு, நீங்கள் நாடுங்கள், சயீதன் தையிபன், சுத்தமான மண்ணின் பக்கம் நாடுங்கள். வம்சஹூபி உஜூஹிக்கும் வைதீக்கும், அதை கொண்டு உங்கள் முகங்களையும் கைகளையும் தடவிக்கொள்ளுங்கள் மண்ணை தொட்டு. இன்னல்லாஹ கான அஃபூவன் கஃபூரா, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் பாவங்களை மறைப்பவனாகவும் இருக்கிறான். கஃபர பிமானா சதர, மறைத்து மன்னித்துறது. மற அல்லாஹ் பாவங்களை மன்னிச்சு அதை மறைச்சு விட்டுறான். அஃபூ கஃபூர் ரெண்டுக்கும் மன்னிக்க அர்த்தம். ரெண்டும் ஒன்னா வந்துச்சுன்னு சொன்னா அஃபூனா மன்னிப்பவன், கஃபூர்னா மறை மறைப்பவன் அர்த்தம் வச்சுக்கோ. சரிங்க பை. இந்த ஆயத்துல என்ன தெரிய வருது? தண்ணீர் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாமல் மரீதா இருந்தார், அது பிரயாணத்துல இருக்கும்போது தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லை. ரெண்டு பேருடைய சட்டமும் என்னதான், தயமம் செஞ்சுக்கலாம். சரி, இது ஒண்ணு. இன்னொன்னு ஹதசே அசகர் ஹதசே அக்பர் ரெண்டுக்குமே தயமம் செஞ்சுக்கலாம், அதுவும் நமக்கு தெரியுது. ஆச்சுங்களா பை? இதுல நிறைய கருத்து வேறுபாடுகள் அனஃபியாக்கள் ஷாஃபியாக்கள் மற்றும் இமாம்கள் மத்தியில் இருக்குது. நீங்க ஃபிக்ஹுல பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த நீண்ட ஃபிக்ஹு மசாயிலை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நம்ம ஷரஹுல் காயால மற்ற ஃபிக்ஹ் கிதாபுல விரிவான விளக்கங்கள் போடுறாங்க. லாமஸ்து முன்னிசான்னு வருது. இதுக்கு ஷாஃபியாக்கள் பெண்களை தொடுவது அப்படின்னு அர்த்தம். இப்ப பெண்களை தொட்டா ஒரு முறிஞ்சு போயிரும்னு எடுக்கிறாங்க அவங்க. ஒருவன் தன் மனைவியோ திருமணம் முடிக்க ஹலாலான பெண்களையோ விரலால தொட்டான், அதனுடைய அவனோட உடல் எந்த ஒரு பாகமோ, முட்டிக்கையோ முட்டுக்காலோ அவருடைய எந்த பாகத்திலே மோதினாலும் சரியே, உதாரணமா அந்த அம்மா முடி பறந்து வந்து உன் கையில பட்டுச்சு, பட்டாலும் சரிதான், உன் வந்து முறிஞ்சு முறிஞ்சு போயிருண்டாங்க. மனைவி மேல பட்டாலும் சரி, கல்யாணம் முடிக்க ஹலாலான மனைவி பெண்கள் யார் மேல பட்டாலும் சரி, அந்நிய பெண்களாக இருந்தாலும் சரி. ஆனா கல்யாணம் முடிக்க ஹராமான பெண்கள் இருந்தாங்க அவங்க மேல கைப்பட்டா உதவ முடியாது. அம்மா, அக்கா தங்கச்சிங்க, மகள், அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, இவங்க பேர்ல பட்டா உதவ முடியாது. இங்க லாமசகத்தை லமசோடைய அர்த்தம் தான் தொட்டால். அவர் லமஸ்து முன்னிசாக என்றுதான் அர்த்தம் வைக்கிறாங்க சிலருடைய கருத்து. லாமச என்றால் ஒருவருக்கு ஒருவர் தொடுதல் என்று அர்த்தம். அங்கேயும் அதே அர்த்தம். அவங்க உங்களை தொட்டாலும் சரி, நீங்க அவங்க தொட்டாலும் சரிதான், உதவு முடிஞ்சிடும் அப்படின்னு ஷாஃபியாக்குடைய கருத்து. அஹனாஃபுகள் எங்க இங்க லம்சுடைய கரு அர்த்தம் கினாயத்தின் அனில் ஜிமா, பெண்களை தீண்டுதல் என்று சொன்னால் ஜிமாவை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது பெண்களுடனே சேர்ந்து குளிப்பு கடமையாகி விடுமானால் தண்ணீர் இல்லை என்றால் சுத்தமான மண்ணை நீங்கள் நாடுங்கள். சுத்தமான மண் என்று சொன்னதிலிருந்து ஷாஃபியாக்கள் வெறும் மண்ணு தான் அப்படின்னு சொல்றாங்க. மண்ணை தவிர வேற எதுலையும் தயமம் ஜாயிஸ் இல்லை. அஹனாஃபுகள்கிட்ட சுத்தமான மண், அந்த மண்ணே கொஞ்சம் சேர்ந்தா அதுக்கு மண் கட்டி, இன்னும் கொஞ்சம் சேர்ந்தா கல்லுங்கிறோம் அதை. இப்போ மண்லேயும் செய்யலாம், மண்ணுடைய இடத்தில் உள்ள கல் கட்டி கல் கட்டிய கட்டியா போன மண் எல்லாத்துலேயுமே செய்யலாம். சுட்ட மண், சுட்ட செங்கல்கள் ஷாஃபியாக்கள்ல வெறும் மண்ணு தான் செய்யணும். சுட்ட செங்கல்லையும் செய்யக்கூடாது. சுட்ட பானை இருக்கு, மண் பானை, அதில் கூட செய்யலாம். ஆனால் ஆனாஃபுகள்கிட்ட மண்ணுடைய எந்த இனமா இருந்தாலும் சரி, சுண்ணாம்பு செவுரத்துல சுண்ணாம்பு எடுத்திருக்காங்க, அதுலையும் செய்யலாம். வெறும் தர கல் தர, கலவை போட்ட காலை சிமெண்ட் போட்ட காரை தர இருக்கு, இதுலையும் செய்யலாம் ஆனாஃபுகள்கிட்ட. காரணம் அதுவும் மணல் தானே, மணலும் சுண்ணாம்பு சேர்ந்து க சிமெண்ட்டு சிமெண்ட்டும் மண்ணு தான், அதுவும் கல்லுடைய தூள்களும் மற்ற கெமிக்கலும் சேர்த்துறது தான். ஆக இவை எல்லாத்தையும் செய்யலாம். மண் இனம் அல்லாத பொருள்களை செய்யக்கூடாது. பிளாஸ்டிக்கு, கண்ணாடி, இரும்பு, தங்கம், வெள்ளி, மரக்கட்டை இது செய்யக்கூடாது. இதை தூசி இருந்துச்சுன்னா செய்யலாம்.
அதாவது கையை வச்சா கை தெரியுது, அந்த அளவு தூசி இருக்கு. இந்த கார் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா பே பேரே வரைவாங்க சில பேர், அந்த அளவு தூசி படிஞ்சிருக்கு. அந்த மாதிரி தூசி படிஞ்சிருந்தால் நீ கையை அடிச்சா அந்த கை தெரியுதுங்க, அடையாளம் தெரியுது, அந்த அளவு தூசி படிஞ்சிருக்கு என்றால் அதுவும் மண்ணுடைய இனத்துக்கு வந்துடும். அதுல அந்த தூசியில கையை அடிச்சு தயமம் செய்யலாம். ஷாஃபியாக்கள்கிட்ட மண்ணை தவிர வேற ஒன்றும் செய்யக்கூடாது. அந்த மண்ணும் கழுவப்பட்ட சுத்தம் ஆத்து மணல் மாதிரி இருந்துச்சு, அதுல பத்தாது. தூசி உள்ள மண்ணா இருக்கணும், புழுதி உள்ள மண்ணா இருக்கணும். அந்த புழுதி எங்கேயாவது சோத்துல பட்டு கடையில பட்டிருக்கு, அதுல செய்யலாம். இங்க நோக்கம் புழுதி தான் அப்படிங்கிறாங்க அவங்க. இன்னல்லாஹ் கான அஃபூவன் கஃபூரா. அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் தயமத்துடைய மசாயில நமக்கு விளக்கி காட்டுறான். கருணையான நாங்கள் எல்லாம் தண்ணீர் தான் ஒழுங்கு செய்யணும், கஷ்டமா போயிருக்கும் வியாதியஸ்தர்களுக்கெல்லாம், பயணிகளுக்கெல்லாம் கஷ்டமா போயிருக்கும். குடிக்க ஒரே ஒரு ஜக் தண்ணி தான் இருக்குது, ஊருக்கு போய் சேர வரைக்கும் அது தேவை, வேற தண்ணி கிடைக்கலங்கும் போது அதில் ஒழுங்கு செஞ்சு அவ்வளோ கஷ்டம் அவங்களுக்கு. அதனால தயமம் செஞ்சுக்க என்று நம்ம மேல் கருணையே உருவான அல்லாஹ் தஆலா அருள் புரிந்து நமக்கு சொல்லுகிறான். அதான் அல்லாஹ் முடிக்கும் போது நான் மன்னி மன்னிப்பவனாகவும் உன் குற்றங்குறையில மறப்பவன் மறைப்பவனாகவும் இருக்கிறேன்னு போட்டான். அலம் தர இலல்லதீன ஊது நசீபம் மினல் கிதாப், நீங்கள் பார்க்கவில்லையா கிதாபிலிருந்தும் ஒரு நசீபை ஒரு பங்கை கொடுக்கப்பட்டார்களே அத்தகைய மக்களே, யகூதிகள் நஸ்ரானிகள் போன்றவர்களே. யஷ்தரூன வலாலத்த பில் யஷ்தரூன வலாலா, அவர்கள் வழிகேட்டை வாங்கிக் கொள்கிறார்கள். யுரீதூன அன் ததில்லு சபீல், தானும் வழிகேட்டை வாங்கிட்டான், நேர் வழியை விட்டு விட்டு காசு கொடுத்து வாங்குறான் வழிகேட்டை. நீங்களும் நேரிய பாதையை தான் தவற வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். எவன் தான் தவறி போனானோ அடுத்தவரையும் தவறுதல் தவறுதலில் ஆக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுவான். அப்பதான் அவன் தோஸ்தானி போயிடுவானே இல்லை. அல்லாஹ் அலமு பி அதாயிக்கும், உங்கள் விரோதிகள் யார் என்பதை அல்லாஹ் நன்கு அறிகிறான். வகஃபா பில்லாஹி வலியம் வகஃபா பில்லாஹி நசீரா, உங்களுக்கு உதவியாளனாகவும் நண்பனாகவும் அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான். வலி என்ன பொறுப்புதாரி, நண்பன், உங்களை பாதுகாப்பவனாகவும் நசீரன் பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ்வே இருக்கிறான். மினல்லதீன ஹாது, யகூதி ஆகிவிட்டார்கள், அவர்களிலிருந்து இப்படியும் சிலர் இருக்கிறார்கள். யுஹர்ரிஃபூனல் கலிம, இறைவனுடைய கலிமாவை மாற்றக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள்.
என்ன மாற்றுகிறார்கள்? அவங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை, அல்லாஹ் இறங்கிய வேதத்தை மாற்றுகிறார்கள். பெருமானாருடைய புகழ் வருது, அங்கெல்லாம் அடிச்சுட்டு வேற எழுதி வச்சிடறான். பெருமானார் அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்னு எழுதி வைக்கிறான். அம் அவாலி ஐஹி, அதனுடைய சொந்த இடத்தை விட்டும் அவர்கள் மாற்றி விடுகிறார்கள். வேற ஒன்று கொண்டு வந்து இதுதான் வந்து அல்லாஹ்வின் வேதம் என்று கூறுகிறார்கள். கூலுன, இன்னும் அந்த யகூதிகள் நஸ்ரானிகள் பெருமானார்ட்ட வந்து ஏதோ பயன் கேட்க வந்தாங்கன்னா மற்ற சஹாபாக்கெல்லாம் சமயனா வாத்தானா தேவா நாங்கள் சொன்னதை நாங்கள் கேட்டோம் அப்படியே வழிபட்டோம்னு சொல்லுவாங்களாம். இவங்க வந்து வேணும் உட்காந்துக்கிட்டு சமயனா வாசைனா கேட்டோம் மாறு செய்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நபியை கிண்டல் அடிக்கிற மாதிரி. அது மட்டும் இல்லை, யார சொல்லா எங்களுடைய சொற்களை நீங்களும் கேளுங்க, வஸ்மா யார சொல்லா நான் செய்தி சொல்றேன் கேளுங்க யார சொல்லான்னு சஹாபாக்கள் சொல்லுவாங்க. இதை உட்காந்துக்கிட்டு வஸ்மா நீங்கள் கேளுங்கள், கைர முஸ்மி கைர முஸ்மின், நீங்க செவிடு தான், நீங்க செவிடு காது இதற்காக கேட்காத செவிடே கேளு என்று அவர்கள் கேலியாக நபியை பேசுவார்கள் யகூதி நஸ்ரானி. அது மட்டும் இல்லை, ஏதாவது விஷயம் சொல்லும்போது யாரும் எங்களை கவனிக்கல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது மற்ற சஹாபாக்கள் உந்துருனா எங்கள் பக்கம் கவனம் செலுத்துங்க யார சொல்லலான்னு சொல்லுவாங்க. யகூதிக ராயினான்னு சொல்லுவாங்களாம். எங்களுக்கு அதுக்கு கவனம் செலுத்துங்கள் பாருங்கன்னு அர்த்தம் இருக்கு. இன்னொரு அர்த்தம் அவங்க பாஷையில வந்து ராயி அப்படின்னு ஆடு மேய்க்கிறவர், ராயினா எங்களை ஆடு மேய்க்கிறவரேன்னு அர்த்தம். அப்ப இந்த மாதிரி பல அர்த்தங்கள் உள்ள வச்சுக்கிட்டு நபியை கேலி செய்வாங்க. அது கூட அல்லாவுக்கு பொறுப்பு இல்லை. அல்லாஹ் சொல்றான், கூறுன்னு சொல்லுகிறார்கள், சமயனா அசைனா கேட்டோம் மாறு செய்தோம் என்று கூறுகிறார்கள். வஸ்மா கைர முஸ்மைன், நீங்கள் அவருடைய இன்னும் இன்னும் நபியிடம் சொல்கிறார், வஸ்மா நீங்கள் கேளுங்கள், கைர முஸ்மை நீங்களோ கேட்காத நிலையிலே, காது கேட்காத செவிடு நீங்க அப்படிங்கிறாங்க. ராயினா இன்னும் எங்களுடைய எங்கள் கவனியுங்கள் என்று இந்த வார்த்தையை பயன்படுத்தி சொல்கிறார்கள். லையம்பி அல்சனத்தையும் அவருடைய நாவை கொண்டு புரட்டுதலாக, நாவை கொண்டு புரட்டுதலான்னு சொன்னா ஒண்ணு ஹக்கை விட்டும் புரண்டு போய் பார்த்துட்டான்னு விஷயம் பேசுறான் ஒண்ணு. இன்னொன்னு வேணும்னே கோணி கோணி நபி கிண்டல் அடிக்கிறான். வேற பேர் சொல்லுவாங்கல்ல, அதாவது குக்கானி காட்டுறது பளிச்சு காட்டுறது சொல்லுவாங்களே, ஜி பளிச்சு காட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, வாயை அப்படி வலிச்சு வளைச்சு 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 பளிச்சு காட்டுறது, பளிப்பு காட்டுறது, இந்த மாதிரி பளிச்சு காட்டுறாங்க வாயை வச்சுக்கிட்டு. நெய்யம்பி அல்சனத்தையும் அவர் நாவை கொண்டு மாற்றிய வண்ணமா, ஹக்கை மாற்றிய வண்ணம், வ தஅனன் ஃபித்தீன் மார்க்கத்தின் மீது குறை கூறியவர்களாக இஸ்லாத்தில்.
இவ்வாறு சொல்லுகிறார்கள். வலவ் அன்னஹும் அந்த யஹூதி நஸ்ரானிகள் காலு சொல்லுவார்களே ஆனால் சமீனா அத்தானா கேட்டோம் வழிபட்டோம், வஸ்மா கைரம் வஸ்மா என்று மட்டும் சொல்லி வந்துருனா எங்களை பாருங்கள் என்று மட்டும் சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்குமே. இந்த வார்த்தையை மட்டும் ராயினா என்பதற்கு வந்துருனா என்றும் கைரம் வஸ்மா என்று சொல்லாமல் வெறும் வஸ்மா என்று மட்டும் சொல்லி நல்லா இருந்திருக்குமே. லக்கான கைரல்லஹும் வாக்குவம், அதுதான் அல்லாஹ் இடத்திலே மிக சரியானதாகவும் இருக்கும். நபியை கண்ணியப்படுத்திட்டு பார்த்திருந்தால் அவங்களுக்கு நல்லது. நபியை கேவலப்படுத்த இவனுக்கு தான் கேவலம். வலாக்கின் லானஹும் அல்லாஹு பி குஃப்ரிஹிம், ஏன் இப்படி செய்யறான்னு கேட்டா அல்லாஹ் தஆலா இவங்க லான செஞ்சுட்டான் இவருடைய குஃப்ரின் காரணமாக. ஃபலா யுமினூன இல்லா கலீலா, எனவே இவர்கள் மிக சொற்பமானவர்களை தவிர வேறு யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். அப்படி அதே மாதிரி சொற்பமான ஜனங்கள் மட்டும் தான் ஈமான் கொண்டாங்க. அப்ப நல்லா தெரியும் அவனுக்கு இது எது ஹக்கு எது பாத்தில்னு, பெருமான் அல்லாஹ்வுடைய திருநபிங்கே தெரியும். வேண்டுமென்றே வைத்தெரிச்சலின் காரணமாகத்தான் அவன் இஸ்லாத்துக்கு வராம இருந்தான். நபி என்னென்ன கஷ்டப்படுத்திருக்காங்க பாருங்க. வந்து பயம் கேட்கிற மாதிரி கேட்டு உட்காந்துக்கிட்டு அங்க ரசூல்லா முன்னாடி உட்காந்துக்கிட்டு ரசூல்லா திட்டுறது, அவர்களை ராயினான்னு சொல்லி அவங்களுக்குள்ள சிரிச்சுக்கிறது வெளியே வந்து நல்லா திட்டிவிட்டான் இன்னைக்கு அப்படின்னு. இதெல்லாம் முனாஃபிக்களுடைய அடையாளம், யஹூதி ஷைத்தான்களுடைய அடையாளம். வெளிரங்கத்தை ஒன்றை காட்டுகிறார்கள், உள்ளுக்குள்ள துவேஷம் வச்சிருக்காங்க பாருங்க. ஏன் துவேஷத்தை விட்டு விட்டு அவர் நடப்பார் இல்லைன்னா நல்லது அவங்களுக்கு தான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான் இந்த ஆயத்தை.